நம்ம கஷ்டப்பட்டு உட்கார்ந்து எழுதி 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 கண்டென்ட் கிரியேட் பண்ணி வீடியோ போட்டா, நீங்க 2 மெயில் ஐடி, ஒரே மெயில் ஐடியிலேருந்து 2 சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க. அதனால உங்களோட ஒரு சேனல் டெர்மினேட் ஆயிடுச்சு. ஸோ 2யும் டெர்மினேட் பண்றோம். நான் 3 1/2 வருஷம் 4 வருஷம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்த ஒரு என்னோட ஒரு சேனல். அது வந்து கிட்டத்தட்ட குக்கிங் சேனல் அது வந்து வச்சிருந்தேன். அது வந்து 3 1/2 வருஷம் நான் கஷ்டப்பட்டு எனக்கு 2000 சப்ஸ்கிரைபர் தான் வந்தாங்க எனக்கு. 3 1/2 வருஷம் கஷ்டப்பட்டு. அந்த 3 1/2 வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமா தான் எனக்கு 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்துச்சு. கடைசி வரைக்கும் எனக்கு அது வந்து ரெவன்யூ வரவே இல்லை. $45 மட்டும்தான் எனக்கு அதில் ரெவன்யூ வந்துச்சு. ஆனா என் பொண்டாட்டி அவ கூட அவன் கூட போனா, அவ இவன் கூட போனா அப்படின்னு சொல்லி போட்டு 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 லாஸ்ட் ஒரு 2 டேஸ்ல ஒரு சேனல் வந்து கிட்டத்தட்ட 7000 சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்திருக்காங்க. 3 3 வீடியோ போட்டு எப்படியும் ஒரு 2 நாள்ல வந்து மானிட்டைசேஷன் ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு அவருக்கு வியூஸ் போயிருக்கு. யாருன்னு நான் சொல்றேன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. ஜெய்சன் மோனிகான்னு சொல்லி 2 பேர் சேர்ந்து ஜெஃபி மீடியான்னு ஒரு சேனல் ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க டிக்டாக்ல வந்து ரீல்ஸ் எல்லாம் போட்டுட்டு வந்துட்டு டிக்டாக் பேன் பண்ணதுக்கு அப்புறமா இன்ஸ்டாகிராம், யூடியூப்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப பயங்கரமான ஒரு கப்பலா வந்து வந்துட்டு இருந்தாங்க. இவங்களுக்குள்ள சில பிரச்சனைகள்னால வந்து அவர் வந்து ஜெய்சன் வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. அதை பத்தி அவங்க மோனிகா வந்து சொல்லி போட்டு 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 அவங்க ஒரு 2-3 டேஸ்ல வந்து அவங்க வந்து ஓரளவுக்கு சப்ஸ்கிரைபர்ஸையும் ஏத்திட்டாங்க, நல்ல வியூஸையும் ஏத்திட்டாங்க. மோர் தென் 2 lakh 3 lakh அந்த மாதிரி போயிடுச்சு அவங்களுக்கு. இவர் என்ன பண்றாருன்னா புதுசா ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி 2 டேஸ் தான் ஆகுது. அந்த 2 டேஸ்க்குள்ள என்ன பண்ணிருக்காருன்னா 7000 சப்ஸ்கிரைபர் கிட்டத்தட்ட வந்திருக்காங்க. 3 3 வீடியோ, ஷார்ட்ஸ் கூட கிடையாது. நம்ம எல்லாம் சொல்றோம் ஷார்ட்ஸ் போட்டாதான் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, ஏதோ ஒரு பாட்டு ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய பாட்டை வச்சு போடுங்க அப்பதான் சப்ஸ்கிரைபர் கிடைப்பாங்க அப்படின்லாம் நமக்கு வந்து புது யூடியூபர்ஸ்க்கு நிறைய பேருக்கு சொல்லுவாங்க. ஆனா இவரு ஷார்ட்ஸும் இல்லை ஒன்னும் இல்லாம ஜெய்சன் மீடியான்னு சொல்லி ஒரு சேனல் ஆரம்பிச்சு 2 டேஸ் தான் ஆகுது. அவருக்கு வந்து கிட்டத்தட்ட 7000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. 3 3 லாங் வீடியோ போட்டிருக்காரு. இதுக்கு இத்தனைக்கும் வெறும் 2 minutes 3 minutes video தான் போட்டிருக்காரு. கண்டிப்பா இன்னும் 2 டேஸ்ல வந்து மானிட்டைசேஷன் ஆயிரம் இந்த சேனல். அப்போ கஷ்டப்பட்டு போடுற நமக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது. இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை போடுறவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க. இதை பத்தி யூடியூபர்ஸா நீங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.